வாழ்க வளமுடன். அஷ்டாங்க யோகத்தின் வழியாகவும் சித்தர்களின் வாசி யோகம் வழியாகவும் சித்தர்களின் தொட்டுத்தரும் தீட்சையான எளிய முறை யோகத்தாலும் மந்திர உபாசனையாலும் குண்டலினி உயர்த்திடும் தவ சாதகர்கள் அந்த தியானம் என்ற தவம் செய்வதற்கு நீண்ட நேரம் அவசியம் என்ற கருத்து பொதுவாகவே இருந்து வருகிறது. நீண்ட நேரம் என்பதற்கு அளவுகோலும் இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு மனிதனுக்கு வாழ்வியல் கடமை இருக்கிறது. அந்த கடமைக்கு மதிப்பளிக்காமல் அதை தவிர்த்துவிட்டு யோகத்தில் இருந்திட முடியாது. அது பிறருக்கு பாரமே.
உணவு, உடை, இருப்பிடம் என்பது மனிதனின் அடிப்படை தேவை. இதை மற்றவர்களுக்கு பாரம் இல்லாமல் சுயமாக நாமே பார்த்துக் கொள்வதுதான் சிறப்பு. யோகத்தின் வழியாக தியானம் என்ற தவம் செய்கிறேன் என்று முழு நேரமும் நாள் முழுவதும் செயல்பட்டால் உணவு, உடை, இருப்பிடம் யார் தருவார்கள்? உண்மையிலேயே சித்தர்கள், யோகிகள், மகான்கள், ஆசான்கள் தியானம் என்ற தவத்திற்கு நேரம் அமைக்கவே இல்லை. அது சூழ்நிலையையும் அமைதியையும் விருப்பத்தையும் பொறுத்தது. ஓர் நாள் தவம், ஒரு மாதம் தவம் என்பதெல்லாம் ஒரே அடியாக தொடர்ந்து என்பதல்ல.
ஓர் நாளில் சிறிது சிறிது நேரமே, ஓர் மாதத்தில் சிறிது சிறிது நேரமே என்பதுதான் கணக்காக இருக்கிறது. ஆனால் இதை நம் மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏதோ கதைகளிலும் கட்டுரைகளிலும் நாடகங்களிலும் சினிமாக்களிலும் காட்டும் நிலைகளையே அவர்கள் உதாரணம் காட்டுவார்கள். உண்மையிலேயே அவர்களே இதை கடைபிடிப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லுவார்கள். தியானம் என்ற தவம் செய்தால் பல மணி நேரம் செய்தால்தான் நல்லது, அதுவும் தொடர்ந்து செய்யணும், நிறுத்தக்கூடாது என்பார்கள். நேத்து கூட
மூன்றாவது கண் என்ற ஆக்கினை தவம் செய்பவர்கள் சாந்தியோகம் செய்து குண்டலினி சக்தியை கீழே இறக்கவே கூடாது, மேல் நோக்கிய நிலையை தொடரவே வேண்டும் என்று சொல்லுகிறார். இதற்கு நாம் என்ன பதில் சொல்லுவது? சொன்னால் ஏற்றுக்கொள்வாரா? அவர் அப்படி ஆக்கினையிலே குண்டலினி சக்தியை எத்தனை நாள் கவனித்தார்? என்ன அனுபவத்தை பெற்றார் என்றால் பதில் தருவாரா? நன்கு ஆக்கினை தவம் செய்யும் அன்பருக்கு 3 நாளிலேயே தவ ஆற்றல் பெருகி நின்று தலைபாரம் வந்துவிடுமே, உடல் பதட்டமாகிவிடுமே, அதை அவர் அனுபவித்திருக்கிறாரா?
தியானம் என்ற தவம் என்பதின் செயல்பாடும் அதன் நோக்கமும் என்ன? மனதைக் கொண்டு அதனை ஒருமுகப்படுத்தி ஐம்புலன்கள் வழியான செயல்பாட்டை நிறுத்துவது ஓர் நிலை. இரண்டாவது, ஐம்புலன்களில் இருந்து விடுபட்ட மனம் தன்னையே கவனிப்பது ஓர் நிலை.
தன்னை கவனிக்கும் மனம் தனக்கு மூலமான உயிரை கவனிப்பது ஓர் நிலை. உயிரை கவனித்து பழகிய நிலையில் இந்த உயிருக்கு மூலமான மெய்ப்பொருளை அறிந்து உணர்வதுதான் முடிவான நிலை. இதில் இந்த வரிசையில், இந்த நிலைகளில், இந்த உண்மையில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா? சொல்லுங்கள்.
இந்த ஒவ்வொரு நிலைக்கும் காலமும் அளவும் உண்டு. இந்த நிலைகளுக்கு வெறுமனே பயிற்சிகள் போதாது. அதற்காகத்தான் தியானம் என்ற தவம் அவசியமாகிறது. நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தவம் செய்வதற்கு 10 நிமிடம் முதல் 15 நிமிடம் போதுமானது. அதுதான் உண்மையும். சில தவமுறைகளுக்கு வேண்டுமானால் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த 10-15 நிமிடம் தினம் தினமோ அடிக்கடியோ செய்து வந்தால் போதுமானது. உட்கார்ந்தால் ஒரு நாள்தான் என்பது சரியா? இதை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.